விடிய காலையில ஒரு பேருந்து பயணம் போலாமா?
என்ன இப்போ வாங்க போவோமா?
ஹலோ கைஸ், திண்டுக்கல்லேருந்து கரூர் வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். இந்த சுவாமி பஸ்ல பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். அஞ்சே காலுக்கு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸையும் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் கண்டக்டர் டிக்கெட் கொடுக்க வந்தாங்க. திண்டுக்கல்லேருந்து கரூர் வரைக்கும் ஐம்பது ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த பஸ் திண்டுக்கல்ல எடுத்து தாடிக்கொம்பு, வேடச்சந்தூர், விருதலைப்பட்டி, ரங்கநாதபுரம், ஆசிப்பாளையம், கல்வார்பட்டி, ஆண்டிப்பட்டி கோட்டை, பள்ளப்பட்டி, அரவக்குறிச்சி, மலைக்கோவிலூர், சீத்தப்பட்டி காலனி, மணல்மேடு வழியா கரூரை ரீச் பண்றாங்க. பஸ்ஸோட டைமிங்ஸை வீடியோல மென்ஷன் பண்ணிருக்கேன். இந்த மலைக்கு மேல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலோட நேம் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இந்த மலைக்கு மேல போயிருக்கீங்களா? நான் ஒன் டைம் போயிருக்கேன். ஏழு இருபத்தி நாலுக்கு கரூர் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டாங்க. என்னை சேஃபா கூட்டிட்டு வந்த டிரைவர் அண்ணனுக்கும் கண்டக்டர் அண்ணனுக்கும் ஒரு thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். வீடியோ அவ்வளவுதாங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information, information is wealth.